அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை யுத்தம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் லெபனான் முனையில் எந்த நேரத்திலும் யுத்தம் வெடிக்கக்கூடிய ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய ஜெருசலேம் நகரில் மிகப்பெரிய தீ விபத்து இராணுவ தளங்களிலும் இராணுவ தளங்களை சுற்றியும் நடைபெற்றிருப்பது மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து துருக்கி லெபனானுடனான யுத்தத்தை இஸ்ரேல் தொடங்கினால் மிக கடுமையான சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய நேரிடும் என்ற எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் குறிப்பாக காசாவில் இஸ்ரேல் இராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலில் 61 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 139 பேர் காயமடைந்திருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். மேலும் பாதிக்கப்பட்டவர்களை பலரை ஆம்புலன்ஸ் வண்டிகள் அடைய முடியாத நிலை காணப்படுகின்றது. பலர் கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கியிருப்பதால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கலாம் என்ற செய்தியும் வெளியிடப்பட்டுள்ளது. அண்மைய சில நாட்களாக லெபனான் முனையில் ஒரு யுத்தம் வெடிக்கும் என்று அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த நேரத்திலும் காசாவில் பொதுமக்களை படுகொலை செய்யும் நடவடிக்கையை இந்த நேரத்தை அனைவருடைய பார்வையும் லெபனான் நோக்கி இருக்கும் பொழுது சத்தமின்றி காசாவுக்குள் ஒரு மிகப்பெரிய படுகொலையை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் கூட கடந்த 24 மணி நேரத்தில் 114 பேர் கொல்லப்பட்டதாக பிந்திய தகவல்கள் வெளியாக இருந்தன. 2 நாட்களுக்குள் மட்டும் ஏறக்குறைய 160 பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பது துயரமான விடயமாக அங்கே மாறியிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலின் ஜெருசலேமில் இருக்கக்கூடிய இராணுவ தளத்திலும் அதற்கு அருகேயும் பயங்கரமான தீ விபத்து ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஜெருசலேம் இராணுவத்தினர் தங்கியிருக்கக்கூடிய விடுதியிலும் இராணுவத்தினருக்கு தொழில்நுட்ப சாதனங்களை சப்ளை செய்யக்கூடிய பகுதி கட்டிடங்கள் மீதும் ஒரு மிகப்பெரிய தீ கொழுந்துவிட்டு எரிவதாகவும் இது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளிடையே பீதி ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆஃப்ரிட் இராணுவ தளத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஸ்கோபஸ் மலையில் 2 தீ விபத்துக்கள் ஏற்பட்டதாகவும் காற்றினால் ஏற்பட்ட தீயானது ஹடாஷா மருத்துவமனை மற்றும் தளம் இராணுவ தளம் என்பவற்றை கடந்து அங்கு பரவிக்கொண்டிருப்பதாகவும் தீயணைப்பு வீரர்கள், காவல்துறை, இஸ்ரேல் இராணுவத்தினர் சேர்ந்து அந்த தீயணைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்ற செய்தியை காட்ஸ் ஊடகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தீ விபத்துக்கான காரணம் காட்டு தீயினால், காற்று காரணமாக காட்டு தீ ஏற்பட்டு அதன் காடுகளில் ஏற்பட்ட தீ அப்படியே பரவி இராணுவ தளங்களில் பற்றி இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருந்தாலும் இதில் ஏதாவது வேறு நடவடிக்கைகள், குண்டு வெடிப்புகள், ஏவுகணை தாக்குதல்கள், ராக்கெட் தாக்குதல்கள் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதா என்பது குறித்தும் தீவிரமான விசாரணைகளில் இஸ்ரேலிய இராணுவம் இறங்கியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எது எப்படி இருப்பினும் காசாவிலும் லெபனானிலும் ஏனைய பகுதிகளிலும் அப்பாவி மக்கள் மீது கொத்தாக குண்டுகளை போட்டு படுகொலை செய்து கொண்டிருக்கும் இராணுவத்தினுடைய ஜெருசலேம் இராணுவ தளம் தற்பொழுது தீப்பற்றி எரிந்திருக்கின்றது என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது.
அடுத்து அமெரிக்க காங்கிரஸில் உரையாற்றுவதற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அழைத்திருப்பதான விடயங்களை ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். இவ்வளவு இனப்படுகொலை செய்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு இனப்படுகொலையாளியை அழைத்து அவரை வரவேற்று அங்கு அமெரிக்க காங்கிரஸில் உரையாற்றும் அளவுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டால் அது உலகளாவிய ரீதியில் ஒரு பிழையான முன்னுதாரணமாக அமைந்துவிடும் என பல மனித உரிமை அமைப்புகளும் பல்வேறுபட்ட பொதுநல அமைப்புகளும் மனிதநேயம் சார்ந்தவர்களும் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். ஏனெனில் அமெரிக்க காங்கிரஸில் உரையாற்றுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டால் நெதன்யாகு இனப்படுகொலையாளி, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் வழக்கில் தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளிக்கு இப்படியான ஒரு வரவேற்பை கொடுப்பதா என்று பலரும் கேள்விகள் எழுப்பியிருந்த சூழ்நிலையில் தற்பொழுது அமெரிக்காவுக்குள்ளேயே அந்த எதிர்ப்பு வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க செனட்டர்கள் பலர் அமெரிக்க காங்கிரஸில் நெதன்யாகு உரையாற்றுவதை தடுக்குமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அதே போல ஸ்டேலின் உடைய முக்கியஸ்தர்கள் பலர் இணைந்து மொசாட்டினுடைய முன்னாள் தலைவர் தாமிர் பர்டோ மற்றும் 4 மூத்த அரசியல் பிரமுகர்கள், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கட்சிகள் பலர் ஒன்றிணைந்து ஜூலை 24 அன்று அமெரிக்க சட்டம் இயற்றுபவர்கள் அவரை அழைத்ததன் மூலம் காங்கிரஸ் ஒரு மிகப்பெரிய தவறை செய்துவிட்டதாகவும் வாஷிங்டனில் நெதன்யாகுவின் தோற்றம் இஸ்ரேல் மற்றும் அதன் குடிமக்களை பிரதிநிதித்துவப்படுத்தாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நமது நாட்டை அழிவை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய இஸ்ரேலை மிக பயங்கரமான ஒரு பேரழிவுக்குள் உட்படுத்தக்கூடிய ஒரு தலைவரை கௌரவிப்பது என்பது, அழைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு செய்தியையும், மிகப்பெரிய இனப்படுகொலை செய்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவை அழைப்பது மிக தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும் என அமெரிக்கா செனட்டர்கள் பலர் எதிர்ப்புகளை கூறியிருந்த நிலையில் தற்போது இஸ்ரேலுக்குள்ளேயே இந்த எதிர்ப்புகள் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க காங்கிரசினுடைய அழைப்பு ஒட்டுமொத்த இஸ்ரேலியர்களையும் அவமானத்துக்கு உட்படுத்தும் என்ற கருத்தை இஸ்ரேலியர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக உலகமே நெதன்யாகுவை எதிர்க்கின்ற சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேலுக்குள்ளும் நெதன்யாகுவுக்கு எதிரான அலை மிகப்பெரிய ஒரு மக்கள் அலையாக மாறியிருக்கின்றது. இதன் காரணமாக அரசியல் பிரமுகர்கள், இராணுவத்தில் இருப்பவர்கள், முன்னாள் இராணுவ அதிகாரிகள் நேரடியாகவே நெதன்யாகு தன்னுடைய ஆட்சிக்காக, பதவிக்காக இந்த படுகொலைகளையும் யுத்தத்தையும் நடத்தி கொண்டிருக்கின்றார் என்று பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அடுத்து இன்றைய நாளிலும் கிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேலுக்குள் இராணுவ நிலைகள், இராணுவ முகாம்களை நோக்கி மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். மெட்டுலா படைத்தளம், அல்லாலம் படைத்தளம், கியாத் சாம்னோ நகரம் போன்ற பல இடங்களில் இஸ்ரேலிய ராக்கெட்டுகளும் ட்ரோன்களும் வீழ்ந்து வெடித்து மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன. வடக்கு இஸ்ரேலில் அப்பர் கெலிலி பிராந்தியத்தின் நாகல் கர்ஷோம் பகுதியிலும் மற்றும் மேற்கு கெலிலி பகுதியிலும் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியதில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பீரங்கி படை தலைமையகத்தை நோக்கியும் கதிஜுக்சா ஏவுகணைகள் மூலம் இவர்கள் தாக்கியதில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன.
அடுத்து ஹிஸ்புல்லாவுடன் போர் நடக்கும் என்ற அச்சத்தில் அமெரிக்காவினுடைய மூத்த இராணுவத்துறை அதிகாரிகள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவுடன் ஒரு பகிரங்கமான போரில் ஈடுபடும் பட்சத்தில் ஹிஸ்புல்லா தங்களையும் லெபனானையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக போராடுவார்கள் எனவும், அவர்களின் ஆயுத கிடங்கில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விதமான ஏவுகணைகள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் எனவும், சண்டை துவங்கினால் சில நாட்களிலேயே கிஸ்புல்லாவினால் இஸ்ரேலிய அயன்டோம்களை அதிகளவான ஏவுகணை தாக்குதல்களினால் மூழ்கடித்து விடலாம் எனவும், எனவே இது குறித்து இஸ்ரேல் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு மிக கடுமையான செய்தி அமெரிக்க இராணுவ உயர் அதிகாரிகளிடமிருந்து இஸ்ரேலுக்கு வந்திருக்கின்றது. இது ஆரம்பம் முதலே கூறப்பட்டு வரும் சூழ்நிலையில் அதனை மீறி இஸ்ரேல் கிஸ்புல்லாவுடன் ஒரு தாக்குதலை மேற்கொள்ள முனைவார்களா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நேற்றைய காணொலி பதிவில் குறிப்பிட்டோம், கிஸ்புல்லாவுடன் போர் ஏற்பட்டால் கிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக களமிறங்குவதற்கு பல நாடுகளிலிருந்து போராளி குழுக்கள் வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஈராக்கிலிருந்து, ஆப்கானிஸ்தானிலிருந்து, பாகிஸ்தானில் இருந்து, சிரியாவில் இருந்து, ஏமனில் இருந்து எல்லாம் அவர்களுக்கு ஆதரவு அலையை கொடுத்திருப்பது மட்டுமல்ல, போராளிகளை நேரடியாக லெபனான் இஸ்ரேல் போர் முனைக்கு அனுப்புவதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவுடைய எச்சரிக்கை மிக மிக கவனமாக லெபனான் விஷயத்தில் இஸ்ரேல் முன்னேற வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அடுத்து துருக்கியினுடைய வெளியுறவு மந்திரி கக்கன் பிடான் ஒரு மிகப்பெரிய செய்தியை கொடுத்திருக்கின்றார். சைப்ரஸ் இஸ்ரேலிய நடவடிக்கைகளுக்கான தளவாட தளமாக மாறிவிட்டது எனவும், இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கான விமான நிலையங்கள், துறைமுகங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு களமுனையாக சைப்ரஸ் மாறிக்கொண்டிருப்பதாகவும் துருக்கியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை சைப்ரஸ் மீது முன்வைத்திருக்கின்றார். இதே குற்றச்சாட்டுக்களை தான் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேலின் உடைய முக்கியமான இராணுவ தளமாக சைப்ரஸ் மாறிக்கொண்டிருக்கின்றது. இவ்வாறு கிஸ்புல்லாவுக்கு எதிராக லெபனானுக்கு எதிரான போரில் சைப்ரஸ் பயன்படுத்தப்பட்டால் சைப்ரஸும் எங்களுடைய அதிகாரபூர்வமான இலக்காக மாறிவிடும் என அவர் நேரடி எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதனடுத்து சைப்ரஸினுடைய பிரதமர் மிகப்பெரிய அளவில் அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தார். நாங்கள் இஸ்ரேலின் பக்கத்திலும் இல்லை, லெபனானின் பக்கத்திலும் இல்லை, நாங்கள் நடுநிலையானவர்கள், சண்டையை விரும்பவில்லை, யாருடனும் சேரமாட்டோம், சமாதானம் தான் முக்கியம் என்று பேசியிருந்தார். ஆனால் இன்று துருக்கியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரே இஸ்ரேலின் இராணுவ தளபாடங்கள், இராணுவ நகர்வுகள், பயிற்சி மையங்களுக்கான ஒரு முக்கியமான களமாக சைப்ரஸ் மாறியிருக்கின்றது என கூறியிருப்பது, சைப்ரஸ் வெளியே தாங்கள் நடுநிலை என கூறிக்கொண்டு மறுபுறத்தில் இஸ்ரேலிய இராணுவத்திற்காக வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. இதன் காரணமாக இஸ்ரேல் லெபனான் உடனான யுத்தத்தில் சைப்ரஸும் தாக்குதலுக்குள்ளாகுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன.
அடுத்து ஹவுதி படையினர் இன்றைய நாளிலும் அரபிக்கடலில் இஸ்ரேலிய சரக்கு கப்பல் ஒன்றை இலக்கு வைத்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. 4 பாலிஸ்டிக் மிசைல்களும் 2 ட்ரோன்களும் சரக்கு கப்பலை நோக்கி ஏவப்பட்ட நிலையில் 3 பாலிஸ்டிக் மிசைல்கள் இடைமறித்து சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் கூட ஒரு பாலிஸ்டிக் மிசைலும் 2 ட்ரோன்களும் நேரடியாக இஸ்ரேலிய சரக்கு கப்பல் மீது மோதி மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இந்த செய்தியை பிரித்தானிய கடல்சார் ஆய்வு மையமும் இன்றைய நாளிலே உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். கவுதிகளினுடைய தாக்குதல் காரணமாக இஸ்ரேலிய கப்பலுக்கு கணிசமான அளவில் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அமெரிக்க கப்பல் நேற்றைய தினம் செங்கடலிலிருந்து வெளியேறக்கூடிய இறுதி கணத்தில் கவுதிகளினுடைய தாக்குதலுக்கு இலக்காகி சேதமடைந்தது என்ற செய்திகளை வெளியிட்டிருந்தோம். அமெரிக்க கப்பல்கள் நிற்கும் போதே ஹவுதிகள் மிகப்பெரிய தாக்குதலை செய்திருந்தார்கள். அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பல் ஹையன் சேவரால் கூட கவுதி படையினுடைய தாக்குதலை தடுக்க முடியவில்லை. அமெரிக்காவினுடைய கப்பல் செங்கடலை விட்டு வெளியேறிவிட்டால் கவுதிகளின் உடைய நடவடிக்கைகளும் தாக்குதலும் அங்கு மிக பெரும் தாக்குதலாக இருக்க போகின்றது. செங்கடலில் எந்த கப்பலும் இஸ்ரேல், அமெரிக்க, பிரிட்டன் சார்பு கப்பல்களும் செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட போகின்றது என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. அடுத்து ஈரானின் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் அதிகாரி லெபனானில் இஸ்ரேல் ஒரு முழுமையான போரை தொடங்கினால் எதிர்ப்பு நச்சு மிக தீவிரமாக போரை புரியும் எனவும், எதிர்ப்பு அச்சில் இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும் ஒரே வரிசையில் இஸ்ரேலுக்கு எதிராக லெபனானுக்கு ஆதரவாக, ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக களம் காணுவார்கள் எனவும், இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும் என்பதால் இஸ்ரேல் லெபனான் விஷயத்தில் பல தடவைகள் யோசித்து காய்களை நகர்த்த வேண்டும். அல்லாதுவிட்டால் ஒட்டுமொத்த இஸ்ரேலும் பாதுகாப்பற்ற ஒரு இடமாக மாறிவிடும் என்பதை மீண்டும் தெரிவிப்பதற்காகவும், இது இஸ்ரேலினுடைய அழிவுக்கான ஆரம்ப புள்ளியாக அமைந்துவிடும் எனவும் ஈரான் மீண்டும் இஸ்ரேலுக்கு ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இதுதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பன் சந்துரு. வணக்கம்.